muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூலை மாதம் 13ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 6 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய 7 தினங்களுக்கான விரிவான அறிக்கையும் இன்றைக்கான விரிவான அறிக்கையும் தொகுத்து வழங்கப்பட இருக்கிறது. இதுவரையிலும் muthuselvam weatherman YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய நிலவரப்படி ஒட்டுமொத்த அளவில் இந்தியா முழுவதுமே தென்மேற்கு பருவமழை இயல்பான அளவில் நீடித்து கொண்டிருக்கிறது. மும்பை, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரமான தென்மேற்கு பருவமழையும் கர்நாடக மாநிலங்களிலும் தொடர்ந்து தீவிரமான தென்மேற்கு பருவமழையும் காணப்படுகிறது. அதே நேரத்தில் வட இந்திய பகுதிகளிலும் மத்திய இந்திய பகுதிகளில் மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக காணப்படுகிறது. இது இன்றைக்கான வானிலை அமைப்பு. ஒட்டுமொத்த அளவில் இந்திய அளவில் இயல்பான நிலையில் தென்மேற்கு பருவமழை காணப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நேற்றைய தினம் சுமார் எதிர்பார்க்கப்பட்ட அளவை விட கூடுதலாகவே மழை பதிவாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் நேற்றைய தினம் ஒரு 75 இடங்களுக்கு மேலே கனமழையும் சுமார் 20 இடங்களுக்கு மேலே கனமழை முதல் மிக கனமழை பெய்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த அளவில் சொல்ல போனோம்னா நேற்றைய தினம் 27 மாவட்டங்களுக்கு மேலே கனமழை பதிவாயிருக்கணும். நிறைய இடங்களில் நல்ல மழை பதிவாயிருக்கிறது. தென் தமிழக மாவட்டங்கள் தொடங்கி எதிர்பார்க்கப்பட்டபடியே வட தமிழகம் வரை நமது அறிக்கை நேற்றைய தினம் குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாமே நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. சொன்னது சொன்னபடி அவ்வளோ விஷயங்கள் நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. இன்றைய தினமும் எந்தெந்த மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தென்மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு மற்றும் கிழக்கு திசை காற்றின் காரணமாகவும் தமிழ்நாட்டின் வெப்பசலனத்தின் காரணமாகவும் கடலோர மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் தென் தமிழக மாவட்டங்களில் மதிய நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைய தினம் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும், அதேபோன்று மதுரை மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும், நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்களில் இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் இன்றைய தினம் இரவு நேரங்களிலும் நள்ளிரவு நேரங்களிலும் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் அதிகாலை நேரங்களில் காணப்படுகிறது. எனவே தமிழ்நாட்டில் கிழக்கு கடலோர மாவட்டங்களிலும் தென் தமிழக உள் மாவட்டங்களிலும் தென் தமிழக கடலோர பகுதிகளிலும் இன்றைய தினம் இடியுடன் கூடிய கனமழை என்பது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் மத்திய உள் மாவட்ட பகுதிகளும் திருச்சி, மதுரை, சிவகங்கை மாவட்டங்கள் தொடங்கி திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்றைய தினம் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த அளவில் தமிழ்நாட்டில் இன்றைய தினம் 25% விழுக்காடிலிருந்து 35% விழுக்காடு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதேபோன்று தென்மேற்கு பருவமழையின் காரணமாகவும் நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களை விட்டு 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 மிதமான மழையும், நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையும், ஓரிரு இடங்களில் நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. தேனி, தென்காசி, திண்டுக்கல், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இடியுடன் கூடிய கனமழையும், விருதுநகர் மற்றும் தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த மழையும் பதிவாகும். கன்னியாகுமரி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அப்போது விட்டு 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 மிதமான மழை முதல் நனைக்கும் மழையும் கனமழை வரையிலும் ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒட்டுமொத்த அளவில் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மேற்கு மாவட்டங்களிலும் பரவலாக தென்மேற்கு பருவமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே போன்று வருகின்ற 15ஆம் தேதிகளுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தீவிரமடையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தீவிரமடையும் போது தென் தமிழக மாவட்டங்களிலும் அப்பப்போது விட்டு விட்டு மழை கிடைக்கும். தீவிரமடைகிறது அப்படின்னு சொல்லிட்டாலே குறிப்பிட்ட நீலகிரி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தொடங்கி அநேக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் கேரளா உள்ளிட்ட பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எப்படிப்பட்ட ஒரு காலநிலை இருக்கும் அப்படின்னா, விட்டு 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 மதிய மாலை நேரங்களில் இதே போன்று ஒரு சில இடங்கள் ஓரிரு இடங்களாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. வருகின்ற ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களிலும் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை இயல்பான நிலையில் காணப்படும். MGO Madden Julian oscillation, அதே போன்ற கெல்வின் அலைவுகள் போன்றவைகள் ஆகஸ்ட் பிற்பகுதிக்கு மேலோ அல்லது முதல் கட்ட முதல் வார பகுதிகளில் தீவிரமாக இந்தியன் ஓஷனை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. MGO Madden Julian oscillation கிட்டத்தட்ட ஒரு 10ஆம் தேதிகளுக்கு மேலே, ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு மேலே வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த எம்ஜிஓ வருவதற்கு முன்கூட்டியும் எம்ஜிஓ வந்த பிறகும் தென்மேற்கு பருவமழை முதல் 15 நாட்கள் தீவிரமாக இருக்கும். எம்ஜிஓ வருவதற்கு முன்கூட்டி, அதற்கு பிறகு எம்ஜிஓ வந்த பிறகு 15 நாட்கள் தீவிரமாக இருக்கும். பொதுவாகவே ஒரு எம்ஜிஓ வந்துவிட்டால் அந்த எம்ஜிஓ முடிவடையும் போது தமிழ்நாட்டில் நல்ல மழை பெய்யும். அதாவது பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்மளுக்கு ஆகஸ்ட் ஃபஸ்ட் ஆர் செகண்ட் வீக்கில் எம்ஜிஓ வருதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு வீக்கில் எம்ஜிஓ வந்துருச்சு அப்படின்னா எம்ஜிஓ விலகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கிட்டத்தட்ட ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10ஆம் தேதிக்கு மேலே 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்கு மேலே தமிழ்நாட்டில் நல்ல வெப்பசலன இடிமழை பதிவாகும். அது ஏன் அப்படி வருது அப்படின்னா, எம்ஜிஓ அப்படின்ற காரணி வந்து தீவிரப்படுத்தக்கூடிய ஒரு காரணி, அதாவது நிகழ்வுகளை தீவிரப்படுத்தக்கூடிய ஒரு காரணி, காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தாழ்வு மண்டலங்களை தீவிரப்படுத்தும். அந்த மாதிரி தீவிரப்படுத்தக்கூடிய காலகட்டங்களில் மேற்கு திசை காற்றின் வேகம் என்பது அதிகரிக்கும். அப்படி இருக்கிறனால தமிழ்நாட்டில் மழைப்பொழிவுக்கான சாதகமற்ற ஒரு நிலை காணப்பட்டாலும் சில இடங்களில் மழை பெய்யும். இது இயற்கைக்கு வழக்கமான ஒரு விஷயம். ஆனால் இந்த தென்மேற்கு பருவமழை இந்த எம்ஜிஓ விலகும் போது இப்போ முதல் கட்டமாக தாழ்வு மண்டலம் தாழ்வு பகுதிகள் உருவாக்கி வட இந்திய பகுதிகளை நோக்கி நகற்றும். அதற்கு பிறகு அந்த நிகழ்வுகள் செயலிழந்து காற்று என்பது மெதுவாக வரும்போது, அதாவது காற்று பகுதிகளை காற்று இல்லாத போது நம்ம பகுதியில் அந்த தண்டர்ஸ்டார்ம்சிங் ஆக்டிவிட்டி நல்லாயிருக்கும். அது வழக்கமாக எல்லா வருஷங்களும் நடக்கிறதா இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆகஸ்ட் 11ஆம் தேதிகளுக்கு மேலேயே இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஒரு வெப்பசலன இடிமழை காலம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் ஆகஸ்ட் மாத பணிகள், விவசாய பணிகளை இப்போதே தொடங்கலாம். ஜூலை, ஆகஸ்ட் இந்த 2 மாதங்களில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரையிலும், இன்றிலிருந்து இன்றைய தேதி என்பது 13ஆம் தேதி, இந்த 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரையிலும் இயல்பான அளவில் விட்டு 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 ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்யுமே தவிர்த்து, தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தால் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் வரையிலும் கிழக்கு கடலோரம் வரையிலும் கூட மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் தற்போதைய ஆய்வு முடிவுகளுங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு மேலே தான் ஒரு தீவிரமான இடியுடன் கூடிய காலகட்டம் அமையும். அதற்கு பிறகு செப்டம்பரிலும் ஒரு தீவிரமான இடியுடன் கூடிய காலகட்டம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போன்று அக்டோபர் மாதங்களிலும் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை வழக்கமான நிலையில் தொடர்ந்து ஒரு 15 நாட்கள் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அல்லது அதற்கு முன்கூட்டியே நிறைவடையுமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வழக்கமாக வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழையோட இயல்பான தேதி என்பது வழக்கமாக அக்டோபர் 1 தான். அதுக்கு அக்டோபர் 1க்கு முன்னாடி செப்டம்பர் 30ஆம் தேதியோட தென்மேற்கு பருவமழையோட காலகட்டம் முடிவடைகிறது. ஆனால் இந்த தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 20ஆம் தேதி வரையிலும் சில வருஷங்களை நீடித்து கொண்டிருக்கிறது. கடந்த 5-7 வருஷங்களாக அதையும் பேட்டர்ன் தான் வந்து கொண்டிருக்கு. இப்பயும் அதே பேட்டர்ன் தான் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ கரண்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வடகிழக்கு பருவமழைக்கு இருக்குது அப்படின்னா நியூட்ரல் என்கின்ற கண்டிஷன்ஸ் தான் இப்போதைய நிலவரப்படி ஆய்வுகள். இப்போ ரெண்டுமே நியூட்ரலாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நியூட்ரலாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஐஓடியை பொறுத்தவரையில் நியூட்ரலாக இருக்குது. ரெண்டு பேட்டர்ன் நம்ம எடுத்துக்கிறோம். ஐஓடியிலேயே ஐஓடி ஸ்ட்ராங்காக போதா அல்லது வீக்காக போதா அப்படின்னு எடுத்துக்கிடும் போது இந்த ஐஓடி என்பது நம்மளுக்கு இந்த வருஷம் வரக்கூடிய ஐஓடி என்பது நெகட்டிவ் ஐஓடியை நோக்கி நகரப்போகிறதா அல்லது பாசிட்டிவ் ஐஓடியை நோக்கி நகரப்போகிறதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு இந்த மான்சூன் சீசனால் வருகின்ற ஐஓடி நியூட்ரல் ஐஓடி. ஆனால் அந்த நியூட்ரலில் கூட நம்ம எப்படி போகுது அப்படின்றத கன்வெக்ஷன் பார்க்கணும். இப்போ நெக்ஸ்ட் மந்த்து பாசிட்டிவ் ஐஓடியை நோக்கி நகர்ந்தால் ப்ளஸ் அப்படின்றத எடுத்துக்கலாம். இந்த மந்த்து நியூட்ரலாக இருக்குது, நெகட்டிவ் ஐஓடியை நோக்கி அடுத்த மாதம் போக போகுது அப்படின்னா அது மைனஸ் நம்ம எடுத்துக்கிறோம். அதன் அடிப்படையில் இப்போதைய கால்குலேஷன் படி ஐஓடி நெகட்டிவ் ஐஓடி நோக்கி தான் பயணிக்கின்ற மாதிரி அனைத்து மாடல்களுமே குறிப்பிடத்தக்க சொல்கிறாங்க. என்சோவை பொறுத்தவரையில் லானினாவை நோக்கி நகரும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க.
ஓகே, இன்னும் கொஞ்சம் தீவிரமான ஆய்வுகள் நடக்க வேண்டியிருக்கிறது. ஆகஸ்ட் பிற்பகுதிக்கு மேலே உறுதியாக சொல்லிவிடலாம் எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும் அப்படின்றதுல. இப்போதைய நிலவரப்படி ஒரு 65% உறுதிப்படி இருக்கும். அதையும் ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் லைவ் வீடியோவே நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் லைவை கிளிக் பண்ணி பாருங்கள், எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்க்கான விரிவான அறிக்கையை குறிப்பிட்டிருக்கோம். யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியும். அதில் வடகிழக்கு பருவமழை 2024 அப்படின்ற மாதிரி நம்ம டைட்டில் கொடுத்துருப்போம். அதில் நியூட்ரல்னு சொல்லிட்டு 2024ன்னு கொடுத்துருப்போம். அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் எல்லா விஷயங்களும் வடகிழக்கு பருவமழை பற்றி தெளிவாக நம்ம பேசியிருக்கோம். தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு இந்திய அளவில் சராசரியாக இருக்கும். மகாராஷ்டிரா மற்றும் கேரளா, கர்நாடகா மாநிலங்களிலோ அல்லது மத்திய இந்திய பகுதிகளிலோ ஒரு சில இடங்களில் இயல்பை விட கூடுதலாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் கூடுதலாக தென்மேற்கு பருவமழை வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weatherman YouTube சேனலுடன். மீண்டும் ஒரு அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.